ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு அறிவித்த SSC Constable GD இந்த வேலைவாய்ப்புக்கான முக்கியமான விவரங்களை நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துருக்கோம். சரிங்களா? அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா Central Industrial Security Force CISF ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்க, அதை சார்ந்த சில முக்கியமான விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னா மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிவினரை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஃபோர்ஸ் தான் இந்த CISF அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு முக்கியமான தேதிகள், சரிங்களா? இந்த வேலைவாய்ப்புக்கான முக்கியமான தேதிகள் பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதி செப்டம்பர் மாதமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14 அக்டோபர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க, 15 அக்டோபர்னு சொல்லிட்டு. அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 3 நாள் டைம் தராங்க, 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர். அப்புறம் சிபிடி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் 2025 வந்து இருக்கும்னு சொல்லிட்டு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு அவங்க அறிவித்த அந்த SSC Constable GD வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 8 கேட்டகரி ஜாப்பு. நம்ம தமிழ்நாட்டு புதுச்சேரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 6 கேட்டகரி ஜாப், அதாவது இந்த 7 8 இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வேகன்சி கொடுக்கல. அதாவது தமிழ்நாட்டு புதுச்சேரிக்கும் வேகன்சி கொடுக்கல. சரிங்களா? ஃபஸ்ட்டு 6க்கு மட்டும்தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம already border security force, central reserve police ஃபோர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா central industrial security force CISF பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அறிவித்த வேகன்சி டீட்டெயில்ஸ். இந்த வேகன்சி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா ஃபுல்லாக, ஓகேங்களா, இந்தியா முழுவதும் மொத்தம் 39,481 வேகன்சி, மேல் கேண்டிடேட் ஃபீமேல் கேண்டிடேட் சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அப்புறம் பே ஸ்கேலுமே சொல்லியிருந்தாங்க. அதாவது NCB அந்த கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 56,900 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மற்ற எல்லா கேட்டகரிக்கும் BSF அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லா கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த NCBயை தவிர்த்து 21,700லேருந்து 69,100 சொல்லிட்டு இந்த பே ஸ்கேல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஓவரால் வேகன்சியில் 10% வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ 39,400னா ஒரு 3,940 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும், 10%. சரிங்களா? இதுதான் வந்து வேகன்சி டீட்டெயில்ஸ். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ். சரிங்களா? நம்ம தமிழ்நாடு ஜோன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து ஒரு டென்டேட்டிவ் லிஸ்ட்டு வந்து ஷோ பண்ணிடுறேன், வேகன்சி லிஸ்ட்டு. அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வெளியிட்டு இருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF ஃபைலில் மொத்தம் 7 பேஜ் இருக்கும். இந்த PDF ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு அதுக்கப்புறம் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்குன்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸாகவும் ஒவ்வொரு ஜாப் கேட்டகரி, அதாவது மொத்தம் 8 கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 கேட்டகரி வைஸாகவும் வேகன்சி டீட்டெயில்ஸை கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைலேருந்து தான் நான் உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதில் ஸ்டேட் வைஸும் male candidate community category wise, female candidate community category wise சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து you are category 82 vacancy, ஓபிசிக்கு 51 vacancy, எஸ்சிக்கு 37 வேகன்சி, எஸ்டிக்கு 2 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 19 வேகன்சி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் 191 வேகன்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு 9, ஓபிசிக்கு வந்து 6, எஸ்சிக்கு வந்து 4, எஸ்டிக்கு வந்து வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு வந்து 2 வேகன்சின்னு சொல்லிட்டு மொத்தம் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 21 வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட வேகன்சி. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு யூஆருக்கு 2 வேகன்சி, ஓபிசிக்கு 1 வேகன்சி, எஸ்சிக்கு எஸ்டிக்கு இடபிள்யூஎஸ்க்குலாம் வேகன்சி இல்லை. மொத்தமே மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து 3 வேகன்சி தான். ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பாண்டிச்சேரியில் வந்து வேகன்சியே சொல்லலை. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரி பாண்டிச்சேரிக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் உள்ள வேகன்சி லிஸ்ட்டு. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து மொத்தம் 212 வேகன்சி சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வேகன்சி டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கொடுக்கும், நம்ம எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டையும் உங்களுக்கு க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? இதை பொறுத்து நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்களை தயார் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேகன்சியோட நம்ம அந்த நிலவரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விவரங்கள்னு சொல்ல போனால் ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 23 வயசு. அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க, அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 1984 இயர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், 10th படிச்சிருந்தா மட்டும் போதும். இல்லை 10த்துக்கு மேலே நீங்கள் வந்து என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, ஆனால் 10th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதுக்கு பிறகு நீங்கள் வந்து என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா, ஓகேங்களா, என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு, அதாவது என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5% வந்து bonus mark. NCC B certificate வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 3% bonus mark. NCC A certificate வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 2% போனஸ் மார்க். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் நடக்குது இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு போனஸ் மார்க்காக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கான முக்கியமான தகவல்கள். ஓகேங்களா?
அதுக்கு பிறகு அப்ளை பண்ணுறது as usual one time registration, அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு 2 ஸ்டேஜ் இருக்கும். நீங்கள் வந்து அன்னெக்சர் 1 அன்னெக்சர் 1Aல வந்து நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களை தவிர்த்து, அப்புறம் உமன்ஸ் கேண்டிடேட் இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய், சரிங்களா? 100 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் வந்து 15 அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே நீங்கள் பே பண்ணணும். அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த 3 நாள் டைம் தராங்க, 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா 200 ரூபாய், செகண்ட் டைம் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா 500 ரூபாய். ஸோ மேக்ஸிமம் கரெக்ஷன் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கு பிறகு எக்ஸாம் சென்டர் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் இருக்குது. உங்களுக்கு கன்வீனியன்டாகிற சென்டர் வந்து நீங்கள் ஆப்ஷன் கொடுத்துங்க. மொத்தம் 3 ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்கு பிறகு எக்ஸாம் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பார்ட். பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா general intelligence reasoning, part B வந்து பார்த்தீங்கன்னா generalknowledge and general awareness, part C வந்து பார்த்தீங்கன்னா எலமெண்ட்ரி mathematics, பார்ட் டி வந்து இங்கிலீஷ், ஹிந்தி. ஒரு ஒரு டாப்பிக்கு 20 கொஷின், மேக்ஸிமம் 80 கொஷின். ஒரு ஒரு டாப்பிக்கு 40 மார்க்கு, மேக்ஸிமம் 160 மார்க், சரிங்களா? எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ், அதாவது 1 ஹவர். அப்ஜெக்ட் டைப் கொஷின் தான் இருக்கும். கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லையுமே இருக்கும், ஓகேங்களா? இங்கிலீஷ், ஹிந்தி உட்பட 13 ரீஜனல் லாங்குவேஜ், ஓகேங்களா? நம்ம தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ராங்காக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா 0.25 மார்க் நெகட்டிவ் மார்க்கு. ஆன்சர் பண்ணாமல் விட்டீங்கன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது, சரிங்களா? அதுக்கு பிறகு சிலபஸ் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையுமே செக் பண்ணுங்கள். படிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் physical standard test, physical efficiency test கொடுத்துருக்காங்க, அந்த க்ரைட்டீரியாலாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மெடிக்கலியாக ஃபிட்டாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்குமே கொடுத்துருக்காங்க, அதில் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் செலெக்ஷன் மோட் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி, அப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாம், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு இத்தனை ஸ்டேஜ் இருக்குது. அப்புறம் சிபிடியில் வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு 30%, ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 25%, மற்ற எல்லா கேட்டகரிக்கும் 20%. இதான் வந்து சிபிடியில் நீங்கள் மினிமம் எடுக்க வேண்டிய குவாலிஃபைங் மார்க், சரிங்களா? அப்புறம் என்சி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு வந்து இந்த போனஸ் மார்க் பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க, நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது மொத்தம் 8 கேட்டகரி இல்லையா, அது கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரி வந்து ஃபஸ்ட்டு அந்த ஜாப் வேணுமோ அதை வந்து ஆர்டராக கொடுத்துக்குங்க. உங்களுக்கு CISF first வேணுமா இல்லை BSF first வேணுமான்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக ஆர்டர் கொடுத்துக்குங்க, ப்ரையாரிட்டி கொடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் கிடைக்கும், சரிங்களா?
அதுக்கப்புறம் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை ஜோன் பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம பாண்டிச்சேரி அப்புறம் தமிழ்நாடோட ஸ்டேட் கோடு கொடுத்துருக்காங்க. இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது Central Industrial Security Force CISF ஓகேங்களா, SSC Constable GD இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ் மற்றும் முக்கியமான விவரங்கள் ஓகேங்களா. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த CISFக்கு you are category 93 vacancy, ஓபிசிக்கு 58 vacancy, எஸ்சிக்கு 41 வேகன்சி, எஸ்டிக்கு 2 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 21 வேகன்சி, டோட்டலாக 215 வேகன்சி. அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சேர்த்து சொல்லியிருக்கேன் ஓகேங்களா. ஸோ நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. இந்த வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு ஐடியா கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுங்கள் சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.